சண்டே ஒன் டே ஆஃபர்ல மூணாவது மொபைல் சேல். மூணு மொபைல் கொடுக்க போறோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோம். நம்ம கொடுக்குற பிரைஸ் எங்கேயுமே பீஸ் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் சாம்சங் டேப், ஒரு தரமான டேப், எல்லாமே ஒரிஜினல் தான். இது RAM three G B thirty G B வரும். ரொம்பவே ஸ்பீடா இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இந்த டேப் நம்ம ஃபாலோவர்ஸ் வெறும் நாலாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், பிராண்ட் நியூ கண்டிஷன்ல. ஓப்போல ஏ லெவன் கே, எல்லாமே ஒரிஜினல் தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. எதுவுமே த்ரீ ஜிபி ரேம், அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ். இதுவும் நாலாயிரம் ரூபாய் வரும். எல்லாமே ஒரிஜினல் தான். கண்டிஷனை பார்த்து ரொம்பவே நீட்டா இருக்கும். கேமிங் வெறியர்களுக்கு நம்ம இப்ப கொடுக்கக்கூடிய மொபைல் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் ஷியோமில லெவன் லைட், சரியா? Eight G B RAM, one twenty G B storage வந்துடும். பேக் டோர் லைட்டா டேமேஜ்ல இருக்கும். கேமராலாம் வேற லெவலில் இருக்கும். அப்புறம் இதுல டிஸ்பிளேல இந்த லைன் இஷ்யூ இருக்கும், இந்த லைன் இஷ்யூ இருக்கும். ஆனா இதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. எல்லாம் யூசிங் எல்லாமே பக்காவா இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இதுல கிடையாது. Eight G B RAM, one twenty G B storage. இதுவும் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வெறும் எவ்வளவு போடணும், மூவாயிரம் ரூபாய்க்கு தரலாம். நம்ம ஃபாலோவர்ஸ் வெறும் மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு தரலாம். Eight G B RAM, one twenty G B storage. இதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. எல்லா இடமும் ஒர்க்கிங் தான். சண்டே ஒன் டே ஆஃபர்ல மூணாவது மொபைல் சேல். மூணு மொபைல் நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுக்க போறோம். இந்த மாதிரி ஆஃபர்ல கொடுக்குற மொபைல் மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்ல ஏதாவது மொபைல் தேவைன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க guys.